ஒன்று. இப்போ ஏற்கனவே இப்போ நீங்க சொல்கிற போது இந்த திரைப்படங்கள்ல வந்து ஒரு அது கமர்ஷியலா அப்படி கட்டமைக்கிறாங்க. ஆனா இது கட்டமைத்தது திரைப்படங்கள் அல்ல, இதை கட்டமைத்தது இந்தியாவில் அது இஸ்லாமியர்கள் என்றால் அவர்கள் வந்து அரபியர்கள் அல்லது பாகிஸ்தானியர்கள் அல்லது பயங்கரவாதிகள், தீவிரவாத செயலில் ஈடுபடுவார்கள் என்பது போன்ற ஒரு உளவியல் கட்டமைப்பை கட்டமைத்தது தமிழ் திரைப்படங்கள் அல்ல. தமிழ் திரைப்படங்கள்ல அந்த மாதிரி காட்சிகள் வருகிறது, ஒரு கமர்ஷியலா பண்றாங்கன்றது ஆஹ் வருது, அது ஒரு அது வாதிக்க வேண்டாம்.
சமீப காலமா அது போன்ற படங்கள் அதிகமாகவே வருகிறது.
ஆனா இதை கட்டமைத்தது சங் பரிவார், இந்தியாவில் இருக்கிற இந்து மத அடிப்படைவாதிகள், இந்து மக்கள் அல்ல. இந்து மக்கள் எப்பொழுதுமே இஸ்லாம் மக்களுடன் ஒன்றுபட்டு இருக்கவும் நட்புடன் வாழவுமே அவர் விரும்புகிறார்கள், இஸ்லாம் மக்கள் போலவே. அதான் நமது கலாச்சாரம் உயிருடன் இருப்பதற்கும் அது அற்றுவிடாமல் இருப்பதற்கும் அது ஒரு பெரும் காரணி. ஆனால் இதை உடைப்பதற்காக, இந்த இந்த ஒரு கலாச்சார பண்பாட்டு கூறுகளை உடைப்பதற்காகவே சங் பரிவார் இந்த அடிப்படைவாதத்தை முன்வடுகிறது. இந்த இந்த அடிப்படைவாதம் தான் பேராபத்து. அவர்கள் கட்டமைத்தாங்க, இந்து மக்கள் அல்ல. எனவே எனக்கு கூட இந்த ஒரு வேற கருத்து இருக்கு. ஏன்னா சென்னையில நான் வாழறதுனால இஸ்லாம் என் வீட்டு எதிராக இஸ்லாமியர் தான். எங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்க வீடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு எட்டு பத்து வீடுகள் இருந்து அது வந்துடும் பிரியாணி அது. சென்னை நகரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இந்த வீடு கொடுக்கறது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு இருக்கு சில இடங்கள்ல இருக்கு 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 புள்ளி விவரங்கள் இருக்கு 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 இருக்கு.
இல்லை, ஒரு குறிப்பிட்ட இடங்களை சார்ந்து புள்ளி விவரங்களோடு இருக்கு. மயிலாப்பூர், திருவான்மியூர் போன்ற பகுதிகளில் இஸ்லாமியர்கள் என்றால் வீடு கிடையாது, தலித்துகள் என்று தெரிந்தால் வீடு
அந்த அந்த கருத்தோட்டம் உடையவங்க தான் அவர்கள் மட்டுமே இந்தியாவை தீர்மானிச்சிட முடியாது. இங்க வந்து சிவிலைஸ்ட் ஆகுது.
இல்ல. அவர் கூட பெரும்பான்மை கிடையாதுங்கிற விஷயத்தை அவர் பதிவு செஞ்சுட்டார், அவரே மறுத்துட்டாரு.
அதான் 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 சிவிலைஸ்ட் ஆகுது. சென்னைக்கு ஒரு சென்னை பத்தி எல்லா வகையிலும் ஒரு தாழ்வான சொல்லாடல் உண்டு. மொழி பேசுறதுலயும் சரி, எல்லா வகையிலும் சென்னைனாவே ஒரு பிம்பம் தவறா இருக்குது. ஆனா சென்னை தான் எல்லாரும் அரவணைத்துக் கொள்கிற ஒரு நகரம். எந்த மொழி, எந்த இனம், எந்த நாடு.
சரி, நீங்கள் இருப்பது வட வட சென்னையை மையப்படுத்தி நீங்க சொல்றீங்க. வட சென்னையை அவங்க விமர்சிக்கவே இல்லை.
இல்ல இல்ல புரியுது புரியுது. நீங்க சொல்றது ஒரு ஒரு இந்த இந்த ஒரு அந்த உயர் ஜாதி கட்டமைப்பு, பிராமணிய கட்டமைப்பு உள்ளவங்க அங்கேயும் கூட உடையுது. அங்கேயும் நீங்க வந்து வங்கி துறைகள்ல பல்வேறு துறைகள்ல வேலை செய்யறவங்க அதை உடைக்கிறாங்க. அங்கேயும் முற்போக்கு தூண்டு வர்றாங்க.
எல்லாரிடம் முற்போக்கு சிந்தனையாளர்கள் இருக்காங்க,
ஆஹ் அதை நோக்கி நாம் பயணப்படுகிறோம், அந்த நம்பிக்கை வேணும். இங்க பாருங்க, நீங்க சென்னையில இந்தியா முழுவதும் என்ன கலவரம் நடக்கும், சென்னை நடக்காது. சென்னைக்கு அப்படி அப்படி ஒரு வேர் இருக்கு, அப்படி ஒரு த- தமிழ் பண்பாட்டுக்கு ஒரு வேர் சென்னையில இருக்கு. எனவே சென்னை ஒரு ஆஹ் ஒர்க்கிங் கிளாஸ் அதான் அது இருக்கு.
உழைக்கும் மக்கள் அதிகம் இருக்கிற. கண்டிப்பா
அதெல்லாம் சேர்த்து பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா.